Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியா அல்லது இருபத்தி ஏழாம் தேதியா என்ற குழப்பம் நிறைய நண்பர்களுக்கு இருக்கு. இந்த குழப்பத்திற்கான பதிலை நம்ம இப்ப பார்க்கலாம். பகவான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நாளைத்தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளாக கொண்டாடி மகிழ்கிறோம். ஆவணி மாதம் தேய்பிரையில் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் எட்டாவது திதியான அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நன்னாளில் பகவன் பகவான் கிருஷ்ணர் அவதரித்ததாக புராணங்கள் நமக்கு சொல்கிறது. ஆனால் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் ஒரே நாளில் அமைவது என்பது மிக மிக அரிதான ஒரு விஷயம். அதனால் நம் முன்னோர்கள் திதியை கணக்கிட்டு கிருஷ்ணரின் பிறந்த நாளை நாம் கொண்டாடுவதை கோகுலாஷ்டமி என்று நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். அதாவது வீடுகளிலும் இல்லங்களிலும் கோகுலாஷ்டமி திதியை கணக்கிட்டு, அஷ்டமி திதியை கணக்கிட்டு நாம் இந்த பண்டிகையை கொண்டாடி மகிழ்கிறோம். கோவில்களில் ஆலயங்களில் நட்சத்திரத்தை கணக்கிட்டு கிருஷ்ண ஜெயந்தியாக கிருஷ்ணரின் பிறந்த தினத்தை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இதுதான் கிருஷ்ண ஜெயந்திக்கும் கோகுலாஷ்டமிக்கும் உள்ள வேறுபாடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது நிகழ உள்ளது? இதற்கான நாள் நேரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சிட்டாலே நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் நம்ம எப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடணும் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். கோகுலாஷ்டமி வந்து எப்போ ஆரம்பமாகுதுன்னா இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது பதினான்கு மணி முதல் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு முப்பது மணி வரை கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி இந்த நேரத்தில் நீங்கள் கிருஷ்ணரை வழிபட்டு கிருஷ்ணரின் அருளை பெறலாம். கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழிபடும் நேரம் இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணி முதல் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு ஐம்பத்தி மூன்று மணி வரை. அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய வழிபாட்டு நேரம் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு பதினெட்டு மணி வரை. இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணனை வழிபட சரியான நேரமாகும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.